வணக்கம் வாசக சொந்தங்களே, ஒரு சிறிய இடைவெளிக்கு அப்புறம் மீண்டும் வேல்பாரி ஆடியோ புக் இப்போ படிக்க ஆரம்பிச்சிடலாமா? அத்தியாயம் ஏழு, வாங்க படிக்கலாம். இருட்டும் போது நடுமலையின் மேற்கு திசை அடிவாரத்திலிருந்து புலிவால் குகைக்கு வந்து சேர்ந்தார்கள். இவர்கள் வரும் முன்னரே அந்த குகையில் பலர் இருந்தனர். எல்லோரும் கொற்றவை கூத்தை பார்க்க பரம்பு நாட்டின் வெவ்வேறு ஊர்களில் இருந்து வந்தவர்கள். புலிவால் குகை மிக நீளமானது. எத்தனை பேர் வேண்டுமானாலும் படுத்துறங்கி போகலாம். அதன் கீழ்முனையில் கொடுங்கொடையிலும் வற்றாத நீரூற்று உண்டு. முன்னால் வந்தவர்கள் பந்தத்தை பொருத்தி வைத்திருந்தார்கள். ஏந்தி வந்த ஆயுதங்கள் ஓர் ஓரத்தில் சாய்த்து வைக்கப்பட்டிருந்தன. எல்லோருமே அந்த கொற்றவை கூத்தை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருந்திருக்காங்க. வேட்டூர் பழையனை பார்த்ததும் எல்லோருக்கும் பெருமகிழ்ச்சி. ஆசையோடு வந்து பேசினர். முதுமையிலும் தளர்ந்து விடாத பழையனை பார்த்து பேச எவ்வளவோ இருக்கின்றன. ஆணும் பெண்ணுமாக பெருங்கூட்டம் கூடியிருந்தது. தாங்கள் கொண்டு வந்த உணவுகளை பரிமாறிக்கொண்டனர். அவித்த பன்றிக்கறியை உப்பு போட்டு பிசைந்து பெருங்கூடையில் தூக்கி வந்திருந்தது ஒரு கூட்டம். மூன்று மலைகளை ஏறி இறங்கியவர்களின் பசியை அதுதான் தாங்கும். விரல்களுக்கு இடையில் பன்றியின் ஊனொழுக்க கடித்து இழுத்தனர். மிகவும் களைத்து போயிருந்த கபிலருக்கு பனையோலை நிறைய துண்டங்களை எடுத்து வந்து நீலன் கொடுத்தான். உப்புக்கறியின் சுவை மிகவும் பிடித்திருந்தது. விரும்பி உண்டார் கபிலர். இன்னும் தின்ன வேண்டும் போலிருந்தது. அரையிருட்டில் நீலனை அடையாளம் காண முடியவில்லை. மற்றவர்களுக்கு எடுத்து கொடுத்து கொண்டிருப்பான். சத்தம் போட்டு அவனை அழைக்க தயங்கியபடி இருந்தார் கபிலர். பச்சிளங்குழந்தை ஒன்று பசியால் அழுதது. அப்போதுதான் கை நிறைய வாங்கிய கறித்துண்டுகளை அப்படியே பக்கத்தில் இருந்த கபிலரின் கையில் கொடுத்துவிட்டு சேலை துணியில் கையை துடைத்தபடியே அந்த தாய் ஓடிப்போய் மூலையில் தோல் விரிப்பின் மீது படுக்க போட்டிருந்த தன் குழந்தையை தூக்கி பால் கொடுத்தாள். கபிலர் கையில் கறித்துண்டுகளோடு காத்திருந்தார். அவள் மறுமுலை தாங்கி குழந்தையை அணைத்தாள். அது வயிறு நிறைந்ததும் உதடு பிதுக்கி மறுத்தது. அதை மீண்டும் படுக்க போட்டு அழகிய சிரிப்போடு கன்னத்தை தொட்டு கொஞ்சிவிட்டு எழுந்து வந்தாள். இந்த கூட்டத்தில் யாரிடம் கறித்துண்டுகளை கொடுத்தோம் என்பது அவளுக்கு நினைவில்லை. எல்லோரும் கறியை கடித்து இழுத்து கொண்டிருந்தார்கள். பனங்கூடையின் அருகில் போனாள். கறி தீர்ந்துவிட்டது. அவள் மிகவும் சோர்ந்து போனாள். அந்த அரை இருட்டில் அவளின் தவிப்பு யார் கண்ணில் படாமல் இருந்திருந்து. சற்றே கலங்கியபடி அவள் திரும்பும்போது, மகளே, உனக்கான உணவு எனது கையில் இருக்கிறது என்றது கபிலரின் குரல். அவளோ குரல் கேட்ட இடம் நோக்கி வந்தாள். கை தாழ்த்தாமல் அப்படியே பிடித்திருந்தார் கபிலர். வாங்கிய அவள் கனித்த சிரிப்பில் நன்றி சொல்லியபடி கறித்துண்டுகளை கடித்தாள். கடும் பசி, சுவை வேறு இழுத்தது. கையில் இருப்பதில் ஒரு துண்டையாவது தின்னலாமா என பலமுறை தோன்றியது. ஆனால் கை நிறைய கறித்துண்டங்களை வாங்கிய நீ குழந்தையின் குரல் கேட்ட கணத்தோடு மொத்தத்தையும் உதறிவிட்டு ஓடினாயே, தாய்மைக்கு முன்பு ஆண்களாகிய நாங்கள் அற்ப புழுவம்மா என்றார் கபிலர். அதற்கு அந்த பெண் சொல்கிறாள், பெரிய சொல் சொல்கிறீர்கள். இருட்டில் உங்களின் முகம் தெரியவில்லை. ஆனாலும் தந்தையை முகத்தை பார்த்துதான் அடையாளம் காண வேண்டுமா என தின்று கொண்டே பேசினாள். கபிலரை வந்து தன்னோட தந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம சொல்றாங்க அந்த பொண்ணு.
ஈச்ச மதுவுக்கு வறுத்த கறிதான் சரியான ஈடு. ஆனாலும் வெப்பத்தை அடைக்காத்திருக்கும் கருங்குகைக்குள் உப்புக்கறி துண்டுகள் எல்லாவற்றையும் விஞ்சும். அலுப்பு தீர எடுத்து முடித்தது அந்த கூட்டம். வலி பொறுக்க இன்னொரு குவளையும் சேர்த்து கொடுத்தான் நீலன். குடித்த கபிலர் ஓர் ஓரமாக படுத்து சமாளிப்போம் என்று முயன்றார். எத்தனை ஆண்டுகள் காட்டில் வாழ்ந்தாலும் ஒவ்வொரு நாளும் புது புது அனுபவத்தை தரவல்லது காடு. உண்மையாவேங்க காட்டு வாழ்க்கைன்றது அந்த காலத்துல வந்து அவங்க அதுக்கு ஒரு சொர்க்க வாழ்க்கையாக தான் இருந்தது. அன்றைய அனுபவத்தின் கதை காக்கா விருச்சியை பற்றியதாக இருந்தது. இளமையின் துடிப்பு எந்த விலங்கையும் வீழ்த்தும் துணிவோடு வேல்கம்பை தூக்கி நிற்கும். முதுமையோ கொடும்விலங்கிடம் இருந்தும் எளிதில் தப்பிக்கும் வித்தையை கக்கத்தில் வைத்து காத்திருக்கும். பழையனின் கம்பு கூட்டுக்குள் அவர் மரணத்தை வென்ற பல கதைகள் இடுக்கி கிடந்தன. அதில் இன்றொன்றாக இன்றைய கதையும் சேர்ந்து கொண்டது. கபிலரோ தூக்கமின்றி எழுந்து உட்கார்ந்தார். தாகம் எடுத்தது. சுனை நோக்கி போகலாம் என நினைத்து எழுந்தார். அதை பார்த்த நீலன் உடன் வந்து அவரை அழைத்துச் சென்றான். நீலன் வந்து பார்த்தீங்கன்னா கபிலருக்கு வந்து நிழல் மாதிரியே கூட இருந்து அவருக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு. மடிப்பு பாறைகள், கால்களை கவனமாக தூக்கி வையுங்கள் என்றான். அவர் பதிலேதும் சொல்லாமல் தலையாட்டியபடி வலது கையை மெல்லே உயர்த்தி நீலனின் தோள்பட்டையை பிடித்தார். அவரது கையின் உள்நடுக்கத்தை நீலனால் உணர முடிந்தது. பந்த வெளிச்சத்தை விலக்கிவிட்டு நீரின் ஓசையை நோக்கி அவர்கள் நடந்தனர். நான் உங்களை எதிர்பாராமல் கீழே தள்ளியதால் உடல் முழுவதும் காயம் ஏற்பட்டுவிட்டது. என்னை மன்னியுங்கள் என்றான் நீலன். எனது உயிரை காப்பாற்றிய உனக்கு நான் அல்லவா நன்றி சொல்ல வேண்டும் என்றார் கபிலர். உங்களின் உயிருக்கு எந்தவித ஆபத்தும் ஏற்பட்டிருக்காது என்று நீலன் சொல்லிக் கொண்டிருக்கும் போது குறுக்கிட்ட கபிலர், முதலில் அது என்னைத்தான் நேர்கொண்டு பார்த்தது. கபிலர் வந்து இப்ப சொல்லிட்டு இருக்கிறது அந்த காக்கா விருச்சி வந்து கபிலரை தாக்க வந்தது இல்லையா, அதை பத்தி தான் சொல்லிட்டு இருக்காங்க. நீலன் அதிர்ச்சி அடைந்தான். அதை நீங்கள் பார்த்தீர்களா? ஆம், கருவேங்கை போல மரக்கொப்புகளில் தாவி உட்காரும் ஏதோ ஒரு விலங்கு என்றுதான் நினைத்தேன். இறக்கைகளை விரித்த பிறகுதான் அது பறவை என புரிந்தது. நீ என்னை கீழே தள்ளிய போதுதான் நம்மை கடந்து போன பருந்தை அது அடித்தது. பழையன் முன்னால் இருந்ததை தான் பார்த்தார். வந்தது ஒன்றல்ல இரண்டு. ஆக மொத்தம் பழையன் பார்த்தது வந்து ஒன்றுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இரண்டு காக்கா விருச்சிகள் வந்திருக்கு. அதை வந்து கபிலர் வந்து கவனிச்சிருக்காரு. நீலன் நடுக்கமுற்றான். நீலனுக்கு வந்து அதை கேட்டதுமே பயந்து வந்துடுச்சு. எங்களின் கண்களுக்கு மட்டும் எப்படி இது தெரியாமல் போனது? அதை பற்றி நீங்கள் அறிந்திருந்தால் அதனிடமிருந்து தப்பிக்கவே முதலில் முயன்றீர்கள். நீங்கள் பதுங்கு இடம் தேடி பாய்ந்த போதுதான் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்த நான் அண்ணாந்து பார்த்து அதை கண்டறிந்தேன். இவையெல்லாம் அறியாமை ஏற்படுத்தி கொடுக்கும் வாய்ப்புகள், அறிந்தவர்களுக்கு கிடைக்காது. நீலனுக்கு அவர் சொல்ல வருவது புரியவில்லை. விளக்கமாக கேட்பதற்குள் நீரூற்றை அடைந்தனர். கபிலர் குனிந்து இரு கைகளாலும் நீரை அள்ளினார். நீரின் குளிர்ச்சி உடல் முழுவதும் பரவியது. நீலன் முகத்தை நீரால் அடித்து மயக்கம் கலைத்தான். ஆதிமலையின் வடமேற்கு மூலை மிகவும் செங்குத்தான பாறைகளும் அடர்ந்த கா மரங்களும் நிறைந்த பகுதி. அதை ஆழிக்காடு என்று நாங்கள் சொல்வோம்.
அங்கே இரு கடவுகள் உள்ளன. ஆதிகால மாந்தர் அவற்றை பயன்படுத்தினாராம். அந்த குத்துப்பாறைகளுக்கு இடையில்தான் காக்கா விருட்சிகள் தங்குவதாக சொல்வார்கள். அந்த திசையில் மலையை மிக தள்ளி குட்டநாட்டின் எல்லை தொடங்குகிறது என்றான் நீலன். காக்கா விருட்சி பற்றி நீண்ட காலமாகவே மலை மக்கள் அறிவார்களா என்று கேட்டார் கபிலர். ஆதி காலத்திலிருந்தே அதை பற்றிய கதைகள் உண்டு. ஆனால் அதை பார்த்தவர்கள் மிக சிலரே. இப்போது பறம்பு நாட்டில் உயிரோடு இருப்பவர்களில் இதை பார்ப்பவர்கள் பத்து பேர் தான் இருப்பார்கள். அப்படி ஒரு பறவையை பற்றி சமவெளியில் வாழும் மக்களுக்கு எதுவும் தெரியவில்லையே. நாடெல்லாம் சுற்றும் எனக்கே இன்றுதான் இப்படி ஒரு பறவை இருப்பது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கபிலர் வந்து ரொம்ப ஆச்சரியமா சொல்றாங்க. காட்டில் நமக்கு தெரியாதவை எத்தனையோ உண்டு. நாம் வியக்கத் தொடங்கினால் அதற்கு எல்லையே கிடையாது. பேசியபடியே குகைக்குள் நுழைந்தனர். சிறிது நேரத்தில் கபிலர் படுக்கப் போனார். உடலெங்கும் வலி திரண்டிருந்தது. எந்த பக்கம் திரும்பி படுத்தாலும் வலித்தது. வேறு வழியின்றி சமாளித்து கொண்டு படுத்தார். ஏன்னா அவர் வந்து அப்போ நீலன் தள்ளி விட்டாங்க இல்லையா, அதுல வந்து பயங்கரமா அவருக்கு வந்து காயம் ஆயிடுச்சு. அந்த வலி வந்து அவருக்கு இப்பதான் தெரியுது. வேட்டூர் கூட்டத்தோடு வந்திருக்கும் புதிய மனிதரை பற்றி நள்ளிரவுக்கு பின் பேச்சு தொடங்கியது. எழுத்து கற்ற புலவர் என்று சொன்னார். பாரியை பார்க்க வேண்டுமாம், அழைத்து வருகிறோம் என்றான் பழையன். அப்போதுதான் ஆழ்ந்த உறக்கத்திற்கு போன கபிலருக்கு தன்னை பற்றி பேசுவது காதில் அரைகுறையாக கேட்டது. தொலைவில் படுத்து கிடந்த இன்னொருவர் கேட்ட கேள்வி காதில் சரியாக விழவில்லை. அதற்கு பழையன் பதில் சொன்னார். ஒற்றனுக்கு உரிய திறன் எதுவும் அவரிடம் இல்லை. கபிலருக்கு கேள்வி விளங்கியது. அப்படி நம்ப வைப்பதுதானே சிறந்த ஒற்றனின் தகுதி என்றது இன்னொரு குரல். பழையனின் பேச்சை மடக்கி பேசுவது யாரென அறிய குரல் வந்த திசையை எல்லோரும் நோக்கினார்கள். இருட்டுக்குள்ளிருந்த அந்த மனிதனை மற்றவர்கள் பார்த்து அறியும் முன் குரலை வைத்தே பழையன் கேட்டார். வந்திருப்பது கூழையனா? கிழவா, கண்ணும் காதும் அப்படியே இருக்குடா உனக்கு. அருகில் வந்து பழையனை கட்டி அணைத்தான் பறம்பு நாட்டு தென்பகுதியின் எல்லை காவலனான கூழையன். உயரத்தில் மிக குள்ளனாக இருந்தாலும் வீரத்திலும் உடல் வலிமையிலும் யாராலும் விஞ்ச முடியாதவன் என்ற பெயர் எடுத்தவன். படுத்துறங்கும் கபிலரை விட்டு இருவரும் சற்று தொலைவு நகர்ந்தனர். காலம் மாறிவிட்டது கிழவா. எண்ணற்ற குலங்களை அழித்து வலுக்கொண்டிருக்கிறார்கள் வேந்தர்கள் மூவரும். எல்லோரின் கண்களுக்கும் உறுத்தலாக இருப்பது பாரிதான். பறம்பின் செல்வத்தை சூறையாட பாரியே தடையென கருதுகின்றனர். மூவரும் தனித்தனியாக எத்தனையோ திட்டங்களை தீட்டுகின்றனர். ஒற்றற்படை இல்லாத நம் காதுகளுக்கே இவ்வளவு செய்திகள் வந்து சேர்கின்றன. அப்படியானால் எவ்வளவு திட்டங்கள் தீட்டப்படுகின்றன என்பதை எண்ணிப்பார். மூவேந்தர்களான சேர சோழ பாண்டியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கண்ணு ஃபுல்லாகவே பறம்பு நாட்டு மேலே தான் இருக்குது. அதோட வளத்தை பற்றியும் பாரியின் குணத்தை பற்றியும் தெரிந்து அதை எப்படியாவது நம்ம கையகப்படுத்தணும் அப்படின்றதுல தான் இருந்துட்டுருக்கு. ஆகட்டும், அவர்கள் என்ன தீட்டம் திட்டினாலும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது.
கிழவனின் நம்பிக்கையின் மீது அச்சத்தை ஏற்றும் வல்லமை கூழையனுக்கு இல்லை. ஆனாலும் காலமாற்றத்தை பழையனுக்கு உணர்த்த வேண்டும் என்று விரும்பினான். உங்களின் காலமல்ல இது. சேரனின் மிளகை பின்தள்ளி வணிகத்தில் முன்னேறி கொண்டிருக்கின்றன கொற்கை முத்துகள். யவன வணிகத்தில் தனக்கிருக்கும் முதலிடத்தை தக்க வைத்துக் கொள்ள உதியஞ்சேரல் எதையும் செய்வான். மிளகு செடி தழைத்து செழிக்கும் எண்ணற்ற குன்றுகள் நம்மிடம் உண்டு. அது மட்டுமல்ல, ஏற்கனவே பரம்பு நாட்டிடம் அடைந்த தோல்விக்கு பழிவாங்க வேண்டும் என்ற வெறியோடு இருக்கின்றான். இது பற்றி பாரிடம் பேசிவிட்டு தான் திரும்புகிறேன். என்ன சொல்கிறாய்? நீ கொற்றவை கூத்தில் பங்கெடுக்கவில்லையா? இல்லை கிழவா, எல்லைக்கு திரும்பியாக வேண்டும். கொற்றவை கூத்தில் பங்கெடுக்காமல் திரும்பும் அளவுக்கு நிலைமை மோசமாக உள்ளதா அப்படின்னு சொல்லிட்டு பழையன் கேட்குறாங்க. நீங்க நம்ப மாட்டீர்கள், ஆனால் உண்மை அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கூழையன் சொல்றாங்க. கிழவன் குறுகுறுவென கூழையனையே பார்த்தான். எதை வைத்து சொல்கிறாய்? எல்லைப்புற ஊர்களில் புதிய மனிதர்கள் நடமாடுகின்றனர்கள். நாம் அறியாத வேட்டை நாய்கள் காடுகளுக்குள் அலைகின்றன. பள்ளத்தூருக்கு வரும் உமணர்கள் முன்பு போல உடனுக்குடன் புறப்படுவதில்லை. தேவைக்கு அதிகமாக தங்கிவிட்டு போகின்றனர். பரம்பு நாட்டுக்கு வந்த எந்த ஒரு பாணர் குழுவும் கடந்த ஆண்டில் ஒரு முறை கூட வரும் வழியில் வரும் முல்லை நிலக்காடுகளில் கொள்ளையர்களிடமிருந்து அகப்படவில்லை. இவையெல்லாம் நமது ஐயத்தை வலுப்படுத்தவே செய்கின்றன. கொள்ளையரிடம் சிக்காமல் இருப்பதற்கும் இதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பழையன் கேட்குறாங்க. அதற்கு கூழையன் சொல்றாங்க, காடுகளில் வேந்தர்களின் படைகள் நிலை கொண்டுள்ளன என்பது பொருள். படைகள் இருக்கும் காடுகளில் கொள்ளையர்கள் இருக்க மாட்டார்கள் அல்லவா? நம்மை பலரும் நெருங்கியுள்ளனர். வழக்கத்திற்கு அதிகமாக இந்த ஆண்டு அதிக விருந்தினர்கள் வந்துள்ளனர். போருக்கு முன்னர் விருந்தினரின் எண்ணிக்கை பெருகும் என்றது கேள்விப்பட்டதில்லையா? அதற்காக என்ன விருந்தினரை பற்றியும் ஐயப்பட முடியுமா என்று பழையன் வந்து கேட்குறாங்க. ஆனா அதுக்கு கூழையனோட பதில பாருங்க. ஐயப்பட முடியாதுதான், ஆனால் கண்டறிய முடியும். அதற்கான எந்த முயற்சியும் செய்யாமல் தான் நீங்கள் இவரை அழைத்து கொண்டு போகிறீர்கள். என்ன செய்திருக்க வேண்டும்? பாணருக்குத்தான் வறுமை காரணமாக பரிசில் பெற வேண்டிய தேவை இருக்கிறது. புலவனுக்கு இங்கென்ன வேலை? எழுத்து கற்றவனுக்கு உதவதான் மூவேந்தரும் போட்டி போடுகின்றார்களே. அவர்களிடம் கிடைக்காத பொன்னும் பொருளுமா இங்கே கிடைக்கப் போகிறது? அப்படி இருக்க இவ்வளவு கடினமான ஒரு மலை பயணத்தை செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? இவை எல்லாவற்றையும் பற்றி கூட நீ அவரிடம் பேசாமல் இருந்திருக்கலாம். ஆனால் தனித்த தேரில் வந்து இறங்கி காட்டுக்குள் நுழைந்திருக்கிறார். இறக்கிவிட்டு போனது யாருடைய தேர்? தேரில் வந்து இறங்கும் பலம் கொண்டவன் காட்டின் கடுமையையும் தாங்கிக் கொண்டு வருவது எதனால்? பழையனின் கண்கள் நீலனை தேடின. அவன் கூழையனுக்கு பின்னால் நின்றிருந்தான். ஆகட்டும், நாளை காலையில் அவரிடம் பேச்சு கொடுத்து பார்க்கிறேன் என்றான் பழையன். கூழையனின் முகத்தில் சிரிப்பு படர்ந்தது. ஏன் சிரிக்கிறாய் என்று கேட்டார் பழையன். நம்பிய பிறகு ஒருவனை ஐயங்கொள்வது எளிதல்ல. அதுவும் உன்னால் உறுதியாக முடியாது. நானே காலையில் அவருடன் பேசுகிறேன். உங்களோடு அனுப்பி வைப்பதா என்னோடு அழைத்து செல்வதா என்பதை அவர் அளிக்கும் பதில்கள் முடிவு செய்யட்டும் என்றான் கூழையன். பழையனும் நீலனும் அதன் பிறகு பேசிக்கொள்ளவே இல்லை. நீலன் திசைக்காவல் வீரன். கூழையனின் கட்டளைக்கு கட்டுப்பட்டவன். நிச்சயமாக அவனுக்கு அதிகமான வசவு கிடைத்திருக்கும் என்பது பழையனுக்கு தெரியும்.
வீரர்களின் கட்டளை ஒழுங்குகளில் பழையனுக்கு எப்போதும் நம்பிக்கை இல்லை. ஒரு மனிதனின் முகத்தையும் சொல்லையும் பார்த்து கணிக்க முடியாதது எதுவும் இல்லை என்று நம்புகிறவர் பழையன். காடு மிகவும் தூய்மையான இடம் மட்டுமல்ல, மனித இதயத்துக்கு மிக நெருக்கமான இடமும் கூட. ஒருவனுக்குள் இருக்கும் உண்மைகளை எளிதில் உதிர்க்க செய்யும் ஆற்றல் காட்டுக்கு உண்டு. காட்டினூடே பயணப்படும் ஒருவனால் இவ்வளவு தொலைவு கபடதனத்தை மறைத்து எடுத்து வர முடியாது. இதை உணர முடியாத அளவுக்கு கூழையனை பதற்றம் தொற்றியுள்ளது. காலையில் என்னதான் நடக்கிறது பார்ப்போம் என்ற முடிவோடு தலை சாய்த்தார் பழையன். கூழையனோட சந்தேகம் வேற மாதிரி இருந்த போதிலும் பழையனுக்கு இருந்த நம்பிக்கை வேற மாதிரி இருந்தது. பார்க்கலாம் யாரோட நம்பிக்கை வந்து வெல்லுதுன்னு சொல்லிட்டு. காலையில் பறவைகளின் ஒலியால் காடு நிரம்பி இருந்தது. கபிலரின் தூக்கம் கலைந்தது. உடல் முறுக்கி எழுந்தார். முடிச்சுகள் பிரிவதைப் போல தசை நார்கள் பிரித்து அவிழ்ந்தன. வலி இலகுவாகிறதா விட்டு பிடிக்கிறதா என்று தெரியவில்லை. இரவு முழுவதும் கேட்டுக்கொண்டே இருந்த பேச்சரவம் எதுவும் இப்போது இல்லை. கண்களை மெல்ல விழித்து பார்த்தார். குகைக்குள் யாரும் இருப்பது போல் தெரியவில்லை. அதிகாலையிலேயே எழுந்து போய்விட்டனரா? மற்றவர்கள் போயிருந்தாலும் அழைத்து செல்ல நீலன் இருப்பானே, எங்கே அவனை காணோம் என்று நினைத்தபடி எழுந்து உட்கார்ந்தார். அவரோட கண்கள் வந்து முதல்ல நீலனை தான் வந்து தேடுது. குகை முகப்பின் வழியே சூரிய ஒளி பாய்ந்து வந்து கொண்டிருந்தது. அப்போது ஓரத்தில் இருந்த பாறையின் மீது ஒருவர் உட்கார்ந்திருப்பது தெரிந்தது. கண்களை கசக்கிக் கொண்டு பார்த்தார் கபிலர். முகம் தெரியவில்லை. நெடு உயரம், திரண்டு விரிந்த தோள்கள் உடலமைப்பின் கம்பீரத்தை சொல்லின. கபிலர் எழுந்துவிட்டதை பார்த்த அந்த மனிதர் முன்னோக்கி நடந்து வந்தார். முழு சூரியனையும் அவரது முதுகு அடைத்திருக்க பின்புறம் இருந்து சூரிய ஒளி பீச்சி அடித்துக் கொண்டிருந்தது. தோள்பட்டையில் விழுந்து சுருண்டிருக்கும் தலைமுடியின் வழியே பாய்ந்து வரும் ஒளி மேல்படர கபிலர் கையூன்றி எழுந்தார். மஞ்சள் ஒளியால் கண்கள் கூசின. ஆனாலும் காட்சியின் அபூர்வம் அவரை இளை இமை கொட்டாமல் பார்க்க வைத்தது. குகைக்கு முன்புறம் இருந்த மலைச்சரிவில் மொத்த கூட்டமும் நின்று கொண்டிருப்பது அரைகுறையாக தெரிந்தது. எட்டி பார்க்கும்போது முன்னகர்வது வருபவரின் குரல் குகை எங்கும் ஒலித்தன. முதல் நாளே கால் தசை பிறண்டு விட்டது. நாக்கறுத்தான் புற்கள் உடற் எங்கும் கீறிச்சியுள்ளன. காக்கா விருட்சி நிலை குலைய வைத்துள்ளது. நீலன் எதிர்பாராமல் தூக்கி அடித்திருக்கிறான். இவ்வளவு தாக்குதல்களையும் வலியையும் தாங்கியபடி விடாமல் மலைகள் கடந்து வந்திருக்கிறீர்களே, இனியாவது உங்களை எனது தோளில் தூக்கி செல்ல அனுமதிப்பீர்களா? திகைப்பிலிருந்து மீளாத கபிலர் நெருங்கி வரும் அந்த மாமனிதனை பார்த்து கேட்டார், நீங்கள் யார்? அதற்கு பதில் வந்தது, வேல்பாரி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இப்போ கபிலரை பார்க்க வந்திருக்கிறது வேல்பாரி. இத்துடன் அத்தியாயம் ஏழு முடிவு பெற்றது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இந்த வாசகத்தை நீங்கள் கேட்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான்லேயும் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.